أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியையாக பணிபுரிந்து வரும் ஆலிமா நஜிமா உங்களுடன் 5நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. ஹிஜ்கீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு பனி இஸ்ராயீல்களில் நீண்ட காலம் வரை நபிமார்களின் வருகை தொடர்ந்து கொண்டே இருந்தன. அதில் ஹிஜ்கீல் அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒருவர். இவர்கள் சிறு வயதிலேயே தந்தையை இழந்தவர். நபித்துவம் கிடைத்த பிறகு குறிப்பிட்ட காலம் வரை பனு இஸ்ராயீலுக்கு நேர்வழி காட்டி அறநெறியை போதித்து வந்தார்கள். ஹல்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மற்ற சஹாபாக்களும் தெரிவித்துள்ளதாவது: பனி இஸ்ராயீலின் ஒரு பெரும் படையினரை வேறொரு கூட்டத்தாரிடம் போர் புரிய ஹிஜ்கீல் அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள். அப்போது அந்த படையினர் மௌத்திற்கு பயந்து ஒரு பள்ளத்தாக்கிற்கு ஓடிச் சென்று குடியேறினர். மேலும் அவர்கள் தாம் மரணத்திலிருந்து தப்பித்து விட்டதாக கருதினர். அல்லாஹு தஆலா அவர்களின் இந்த கெட்ட எண்ணத்தை சீர் செய்வதற்காக அவர்களை அப்பள்ளத்தாக்கில் மரணமடையச் செய்தான். ஒரு வாரத்திற்கு பிறகு அவ்வழியாக வந்த ஹிஜ்கீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்களின் நிலை கண்டு பரிதாபப்பட்டவர்களாக அல்லாஹ்விடம் துஆ செய்து அந்த மக்களை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டுமென மன்றாடினார்கள். இந்த மக்களின் வாழ்க்கை பிற்காலத்தவர்களுக்கு ஒரு பாடமாக அமைவதற்காக ஹிஜ்கீல் அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆவை ஏற்று மரணித்தவர்களுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து எழச் செய்தான் அல்லாஹு தஆலா. இந்நிகழ்ச்சி பற்றி குர்ஆனிலும் விவரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக அல்லாஹ்வின் ஆற்றல், பட்டுப்புழு. அல்லாஹு தஆலா ஒரு தன்னிகரற்ற பட்டுப்புழுவை படைத்துள்ளான். அதன் முட்டைகளிலிருந்து பட்டு வெளிப்படுகின்றது. அது மரங்களின் பசுமையான இலைகளை உட்கொண்டு தன் வாயிலிருந்து மென்மையான விலை உயர்ந்த திரவத்தை வெளிப்படுத்துகிறது. அதை அந்த பட்டுப்புழு தனது உடம்பில் சுற்றி கொள்கிறது. அந்த திரவத்தை வெந்நீரில் போட்டு பிறகு பட்டு நூல் நூற்கப்படுகிறது. பிறகு அதிலிருந்து அநேக பட்டாடைகள் நெய்யப்படுகின்றன. சாதாரண ஒரு புழுவிலிருந்து விலை உயர்ந்த பட்டு உற்பத்தியாவது யார் செய்யும் விந்தை? நிச்சயமாக அல்லாஹு தஆலாவின் பேராற்றலேயாகும். சுப்ஹானல்லாஹ். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி. ஜனாசா தொழுகை ஃபர்லு கிஃபாயா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 விஷயங்களை பற்றி கூறினார்கள். அதில் ஒன்று ஜனாசாவில் கலந்து கொள்வது. குறிப்பு: ஜனாசா தொழுகை ஃபர்லு கிஃபாயாவாகும். அதாவது எல்லோர் மீதும் கடமை என்றாலும் ஒரு சிலர் மட்டுமே தொழுதாலும் போதுமானது.
நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி, கை கால் விரல்களை கோதுதல். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழு செய்யும் போது விரல்களை கோதி கழுவுவார்கள், குதிங்காலை தேய்ப்பார்கள். மேலும் விரல்களை கோதுங்கள், அல்லாஹு தாலா அவற்றின் இடுக்குகளில் நரக நெருப்பை நுழைவிக்க மாட்டான் என கூறியதாகவும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, மரணத்தை நினையுங்கள். தண்ணீர் பட்டால் இரும்பு துருப்பிடிப்பது போன்று உள்ளங்களிலும் துருப்பிடிக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, யா ரசூலல்லாஹ், அந்த துருவை நீக்குவது எது என சஹாபாக்கள் வினவினார்கள். அதற்கு நபியவர்கள் மரணத்தை அதிகமாக நினைப்பதும் குர்ஆன் ஓதுவதும் என பதில் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, ஹராமான பொருளினால் தர்மம். உழுவின்றி தொழுகை ஏற்கப்படாது. அவ்வாறே ஹராமான பொருளினால் தர்மம் செய்வதும் ஏற்கப்படாது என நபியவர்கள் கூறினார்கள். ஏழாவதாக உலகத்தை பற்றி, துன்பம் யாருக்கு எளிது? உலக பற்றில்லாதவர்களுக்கு துன்பம் எளிதாகும். மேலும் எவர் மரணத்தை நினைத்து கொண்டே இருப்பாரோ அவர் நற்காரியங்களை விரைந்து செய்வார் என அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். எட்டாவதாக மறுமையை பற்றி, மறுப்பாளர்களுக்கு மறுமையின் துன்பம். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், அது ஒரே சத்தம்தான். உடனே அவர்கள் திடுக்கிட்டு எழுந்து பார்ப்பார்கள். அவ்வேளை எங்களது கேடே, இது கூலி கொடுக்கப்படும் நாளாயிற்றே என்று கூறுவர். நீங்கள் எதை பொய்ப்பிக்க முற்பட்டு கொண்டிருந்தீர்களோ அந்த தீர்ப்பு நாள் இதுதான் என்று அவர்களுக்கு கூறப்படும். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், குளிர்ந்த நீரால் காய்ச்சலுக்கு சிகிச்சை. உங்களில் எவருக்காவது காய்ச்சல் வந்தால் வைகறை சகர் பொழுதில் உடலில் குளிர்ந்த நீரை 3 இரவுகள் தெளியுங்கள் என நபியவர்கள் கூறினார்கள். பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை, அல்லாஹ்விற்கு எதுவும் குறைந்து விடாது. குர்ஆனில் அல்லாஹு தஆலா கூறுகிறான், மனிதர்களே, உங்கள் இரட்சகனிடமிருந்து சத்தியத்துடன் இத்தூதர் வந்துள்ளார், அவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், இது உங்களுக்கு நன்மையாகும். ஆனால் நீங்கள் நிராகரிப்பீர்களானால் அல்லாஹ்விற்கு எதுவும் குறைந்துவிடாது. ஏனெனில் நிச்சயமாக வானங்களிலும் பூமியிலும் இருப்பவை எல்லாம் அவனுக்கே உரியவை. அல்லாஹு தஆலா யாவற்றையும் நன்கறிந்தவனும் ஞானமிக்கவனும் ஆவான். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.